ஒரு வசன தியானம். இது ஒரு தொகுப்பான ஒரு வசனங்கள். மார்க் எழுதின சுவிசேஷ அதிகாரம் 8ஆம் அதிகாரம் பக்கம் 59 புதிய ஏற்பாட்டின் புஸ்தகத்திலே 10-13 வரையில் வாசிக்கிறேன். உடனே அவர் தம்முடைய சீஷரோடு கூட படவில் ஏறி தல்மனூத்தாவின் எல்லைகளில் வந்தார். அப்பொழுது பரிசேயர் வந்து அவரோடே தர்க்கிக்கத் தொடங்கி அவரை சோதிக்கும்படி வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அவர் தம்முடைய ஆவியினாலே பெருமூச்சு விட்டு, இந்த சந்ததியார் அடையாளம் தேடுகிறது என்ன? இந்த சந்ததியாருக்கு ஒரு அடையாளமும் கொடுக்கப்படுவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்களை விட்டு மறுபடியும் படவில் ஏறி அக்கறைக்கு போனார். அருமையான தேவச்சனமே, இந்த வேத வசனம் ஒரு தெளிவை நமக்கு காண்பிக்கிறது. People were questioning Lord Jesus. இயேசு கிறிஸ்துவை தர்க்கித்து கேள்வி கேட்கிறவர்களாய் இருந்தார்கள். தேவச்சனமே, ரிலையபிள் கொஸ்டின்ஸ், அதாவது கேள்வி கேட்கக்கூடிய கேள்விகள் என்று ஒன்று இருக்கு. இதெல்லாம் ஒரு கேள்வின்னு சொல்லி இதை போய் கேட்டுட்டு இருக்கிறோமே அப்படின்னு சில கேள்விகள் இருக்கு. பெரும்பாலும் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே தெரியாது, தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுத்துட்டு ஒரு கொஸ்டினை வேற லைட்டா விட்டு விடுவான். அந்த கொஸ்டின் கேட்டதுனாலே அவனுக்கு மதிப்பில்லை, இதை ஒரு கொஸ்டினா கேட்டுட்டு இருக்கிறியாடா அப்படிதான் இன்னைக்கு நம்ம பலருடைய வாழ்வு இருக்கு. இங்கே வேதம் தெளிவாய் ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தை சொல்லுகிறது. 11வது வசனத்துல, அப்பொழுது பரிசேயர் வந்து, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், நியாயப்பிரமாணம் தெரியும், வந்திருக்கிறவர் யார் என்று தெரியும். ஏன்னா யாரை குறிச்சு இவங்க பேசிட்டு இருந்தாங்களோ இப்ப ஜீசஸ் கிரைஸ்டே அங்க வந்துட்டாரு. இவர் ஜீசஸா இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்னு சந்தேகமும் இருக்குது. ஆனாலும் இவர் தான் ஜீசஸ்ன்னு தெரியுது. இப்போ நம்மளுக்குள்ள பல கிறிஸ்தவர்கள் ஆலயத்துக்கு போறோம், வரோம், பாடுறோம், வேதத்தை வாசிக்கிறோம், வேதத்தை குறித்து ஆராய்ந்து பார்க்கிறோம், எல்லாம் தெரிஞ்சாலும் நம்முடைய வாழ்விலும் நாம் கேட்கக்கூடிய கேள்விகள் இருக்கு.
But God has a proposal. அவருக்குள்ளாய் ஒரு வித்தியாசத்தை வைத்திருக்கிறவர் தான் தேவன். நாமும் தேவனை போல ஒரு வித்தியாசம் உள்ள ஒரு மகிமை பொருந்திய ஜனங்களாக தான் நாமும் வாழ்ந்திருக்கப்பட வேண்டும். ஆனா உள்ள ஒரு பில்டப் வாழ்க்கைக்கு நாம் ஒப்பு கொடுக்கப்பட்டு ரட்சிப்பதற்கு முன்பாக எப்படி இருந்தோமோ அதே ஒரு பில்டப் வாழ்க்கையை நம்ம கிறிஸ்தவத்துல பழகுறோம் இல்லைங்களா? அதனால நம்ம என்ன செய்யறோம்? ஒரு பரிசேயனை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர்கிட்ட பரிசேயர்கள் அன்னைக்கு யோ ஏதாவது ஒரு அடையாளத்தை காமியா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப ஆண்டவர் சொன்னார், ஆவியில் பெருமூச்சு விட்டு இந்த சந்ததியார் அடையாளம் தேடுகிறது என்ன? ஒரு வேதாகம புஸ்தகமே நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் யார் என்பதை ஆராய்ந்து அறிவதற்கு முன்பேகவே நீ யார் என்பதை வேதத்துல உன் அங்க அடையாளம், உன் குணாதிசயங்கள், நீ எப்படிப்பட்டவன், நீ எந்த வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற, இப்படி ஒரு வாழ்க்கையில இருப்பேன்னா நீ யார் என்பதை அது நமக்கு குற்றப்படுத்தியோ அல்லது நம்ம மேன்மையப்படுத்தியோ இல்லை கிறிஸ்துவை போல் எவ்வளவு மாறி இருக்கோன்று நம்மளை நாமளே சோதி தெரிஞ்சுக்க முடியுமா முடியாதா? இந்த வேதாகமத்தை வச்சுக்கிட்டு நம்மளுக்கு அது கற்றுக் கொடுக்கிறது நீங்க யார் நான் யார் என்பதை. இப்ப கிரைஸ்ட் சொல்லுகிறார், இவங்க அடையாளத்தை தேடுகிறது என்ன? இவங்களுக்குள் என்ன இருந்திருந்தா அடையாளத்தை கேட்டிருக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? நல்லா புரியுதா கொஸ்டின்? இவங்கள்ட்ட ஏதோ ஒரு லேக்கிங், ஏதோ ஒண்ணு இல்லை. இவங்க எதை கேட்கிறாங்க?
அடையாளம்.
அடையாளத்தை கேட்கிறார்கள். நீங்கள் 11ஆம் அதிகாரம் யோவான் புஸ்தகத்தில் எடுத்தீங்கன்னா 33வது வசனம் நமக்கு இப்படியாய் ஒரு கருத்தை நமக்கு போதிக்கிறது. இந்த 33வது வசனம் சொல்லுகிறது, அவள் அழுகிறதை அவளோடே கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபொழுது ஆவியிலே கலங்கி துயரமடைந்தார்.
அவள்
அவங்க அழுதது லாசரு செத்து போயிட்டார். ஜீசஸ் ஒரு கலக்கம் அடைகிறார். செத்ததுக்கு கலக்கம் அடைகிறாரா லாசரு? அல்லது லாசரு செத்ததை பார்த்து இவனுங்க துக்கிட்டு இருக்கிறாங்களே, இவங்க துக்கத்தை பார்த்து இயேசு கலக்கம் அடைகிறாரா? இப்ப இயேசுவும் லாசரு செத்து போயிட்டான்னு இவங்களை போல அழுதுட்டு இருந்தா அங்க தேவனுக்கும் ஒரு விசுவாசிகளுக்கும் எந்த விதமான விசுவாச பல பரீட்சையில வித்தியாசம் இல்லை. ஜீசஸ் ஒரு கலக்கத்தை அடைகிறார். மரித்தது உண்மைதான், ஆனா மரித்தல்ல இவங்களுடைய துக்கங்கள் எதை சார்ந்திருக்கு?
நம்ம கூட பல பிரேயர் பண்றோம். நம்ம வீட்டில் எல்லா கிறிஸ்தவனும் எதுக்குன்னு முழங்கால் போடு, ஜெபம் பண்ணு, அதுக்கு செய், இதை செய், உபவாசம் இரு, அறை வீட்டை பூச்சிக்கோ, எவன்டையும் பேசாத, அது தாடி வளர்ந்தா வளர்ந்துட்டு போகுது, முடிக்கு தலைக்கு பொம்பளையா இருந்தா என்ன தேக்கலாம் பரவாயில்ல, ஜெபம் ஜெபம் ஜெபிங்க பிரதர், ஜெபிங்க பிரதர், ஜெபிங்க பிரதர், ஜெபிங்க பிரதர். ஜெபத்தின் மூலமாய் நீ சர்வாயுதத்தை தரித்துக் கொள்ளுகிற ஆசீர்வாதத்தை கேளு. ஜெபத்தின் மூலமாய் வேத வசனத்தை ஆராய்ந்து அதன் மூலமாய் பிசாசின் தந்திரங்களை முறியடிக்கிற விஷயத்தை கேளு. ஜெபத்தை கொண்டு எதை செய்யணுமோ அதை செய்யதான் தேவன் விரும்புகிறார். ஜஸ்ட் பிரேயர் உங்களை பிசாசின் தந்திரங்கள் இருந்தெல்லாம் முறியடிக்காது. பிரேயர் வழிவகுத்து கொடுக்கும், எப்படி ஆளுகை செய்யணும் என்பதை கொடுக்கும் நமக்கு. இப்போ ஜீசஸ் இங்கே யோவான் 11:33 யூதர்கள் அழுகிறதை இயேசு கண்ட பொழுது ஒரு வேறு பிரிச்சு காண்பிக்கிறார். நான் மற்ற யூதர்களும் மரியாளும் மார்த்தாளும் அழுகிறது போல நான் அழுகல, நான் ஆவியிலே கலக்கம் அடைந்து அழுகிறேன். என்ன இதோ முட்டா பசங்களா இருக்கிறானுங்களே இவனுங்கெல்லாம், ஒரு அறிவு, ஆவிக்குரிய அறிவு இல்லாதபடி இருக்கிறாங்களே என்று சொல்லி ஜீசஸ் ஆவியிலே கலக்கம் அடைகிறார். ஏன் கலக்கம் அடைகிறார்? இங்கே வேதம் சொல்லுகிறது. இப்போ ஜீசஸ் கேட்கிறார், அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே வந்து பாரும் என்றார்கள். இயேசு கண்ணீர் விட்டார். அப்பொழுது யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள். அவர்களில் சிலர், குருடனுடைய கண்களை திறந்த இவர் இவனை சாகாம இருக்கும்படியாகவும் கூடாதா என்றார்கள். அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறையிடத்திற்கு வந்தார். அது ஒரு குகையாய் இருந்தது, அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது. இப்போ ஜீசஸினுடைய ஸ்பெஷாலிட்டி ஒரு ரிசல்ட்டை பார்க்கிற நேரத்துக்கு வந்துருச்சுங்க. அங்க நாம் மார்க்ல பார்த்த ஒரு வேத வசனம், 8ஆம் அதிகாரத்தில் நாம பார்த்த வேத வசனம், சில மீன் துண்டுகளையும் அப்பங்களையும் பெருகச் செய்து 4000 கூட்டம் இருந்த மக்களுக்கு கொடுத்தார். அற்புதங்களை கண்டார்கள், அடையாளத்தை கண்டார்கள். ஜீசஸ் இந்த அற்புதத்தையும் அடையாளத்தையும் எப்படி பண்ணார்னு யூதர்களும் பரிசேயரும் சதுசேயரும் பார்த்தவங்களுக்கு இன்னும் புரியல. இப்ப இங்க இன்னொரு சம்பவத்தை காண்பிக்கிறார். லாசரு வீட்டுல பல கூட்டம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்குது. இப்போ ஜீசஸ் லாசருவே வெளியே வா என்று சொன்னார்.
அந்த வார்த்தை ஜீசஸ்குள்ள இருந்து ஒரு அடையாளத்தை காண்பிக்கிற ஜீசஸ் உடைய வார்த்தையா இருந்ததா, அல்லது பரிசுத்த ஆவியானவர் ஜீசஸ்குள்ள இருந்து அங்கே லாசருக்கு என்ன குறைவு இருந்ததோ அந்த குறைவை பரிசுத்த ஆவியானவரை கொண்டு லாசருக்குள் இறங்கி லாசரு வெளிவருவதற்காக ஜீசஸ் யூஸ் பண்ணலாம். இப்போ மெயின் ரோல் இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, the action of the Holy Spirit. இங்க அற்புதம் கிடையாது, அடையாளம் கிடையாது. அற்புதம் அடையாளம் ரெண்டாவது பார்ட். அற்புதத்துக்கு அடையாளத்துக்கு முன்பாக Jesus was filled with the Holy Spirit. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
ஏன்னா நீங்களும் நானும் ஹோலி ஸ்பிரிட் ஃபில்லப் இல்லாமலே ஜெபம் என்கிற ஒரு டைட்டிலை வச்சுக்கிட்டு நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையை நடத்துறோம். சிலர் சொல்லலாம், பாஸ்டர் ஹோலி ஸ்பிரிட் இல்லாம ஜெபம் எப்படி வரும்? நீ தான் மாம்சத்துல ஜெபிக்கிறிய, ஒண்ணு கூட நடக்கலையே. பாதி ஜனங்க மாம்சத்துல ஜெபம், அங்க டிவி ஓடிட்டு இருக்கும் பக்கத்து வீட்டுல, அதையும் கேட்டுப்பாரு. மூணாவது இடத்துல சண்டை நடக்கும், அதையும் கேட்டுப்பாரு. இங்க ஜெபமும் பண்ணிக்குவார். நீ ஹோலி ஸ்பிரிட்ல நிறைஞ்சன்னா நான் என்ன சொல்றேன், பாடிட்டு இருந்த பாட்டு தானா அங்க கட்டாயிடும். மூணாவது மாடியில் நடக்கிற சண்டை நின்று போயிடும். நீ ஜெபிக்கிற ஜெபத்துக்கு இங்கிருந்து எஸ்எம்எஸ்ஓ இமெயில் போக முடியாத இடத்துல உன் நீ மெயில், நீ முழங்கால் போட்டு ஒரு மெயில் பண்ற உன் பிரேயர்லன்னா அது சியோன்ல போய் அசைக்கும். அல்லேலூயா.
Hallelujah.
தேவஜனமே, Jesus used the Holy Spirit. அவர் பரிசுத்த ஆவியானவரை உள்ள இறக்கி அந்த பரிசுத்த ஆவியானவரை பயன்படுத்தினார் ஜீசஸ் கிரைஸ்ட். எதுக்கு? லாசருவை எழுப்பதற்கு. இவனுங்க நினைச்சிட்டானுங்க அடையாளம். ஆண்டவர் ஒரு அடையாளத்தை பண்ணார் பாத்தீங்களா? தேவ ஜனமே, நீங்களும் நானும் இந்த 2000 வருஷத்துக்கு அப்புறமும் கூட அடையாளத்தை காண நீங்க விரும்புறீங்க. நான் என்ன சொல்றேன், ஜீசஸை போல அடையாளத்தை செய்கிறவர்களாய் மாறுங்க.
Amen.
உன் வீட்டுல அடையாளத்தை நீ உண்டு பண்ணு.
Amen.
எனக்கு 100 ரூபா வந்து விழுந்துட்டோம், இங்க வந்து இறங்கட்டும்னு கேட்காத. உன் ஹோலி ஸ்பிரிட்ல 100 இல்லை, இன்னும் 4 சைபரை போட்டுக்கோ. ஹோலி ஸ்பிரிட்ல நீ நின்று சொல்லு, அதனுடைய மேட்சே வேற. 100 ரூபா சும்மா தக்காளி பழம் பழுக்கிற மாதிரிலாம் பழுக்காது. பல கோடிகள் அற்புதமாக ஆவியானவர் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு தகுதியை உனக்கு உண்டு பண்ணுவார்.
Amen.
Not receiving freely this 100 rupees. இந்த 100 ரூபா நமக்கு கௌரவ பிச்சை போட்ட மாதிரி இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு அவர் நம்மளை பரிசுத்த ஆவியில நிரப்பல. பல கோடிகளை நீ உருவாக்குற ஒரு தேவ மனுஷனாய் உன்னை மாற்றதான் ஆவியானவர் உனக்குள் கொடுக்கப்பட்டிருக்கு.
Amen.
இன்னையிலிருந்து ஆண்டவர் எனக்கு இதை செய்யட்டும், அதை செய்யட்டும். உன் வாழ்க்கை வெறும் ஜெப வாழ்க்கையா இருந்ததுன்னா அது எப்படி தெரியுமா இருக்கும்? ஆண்டவரை பார்த்து அழுகிற நீ ஜெபத்துல பார்க்குறாரு, ஜெபந்தான் பண்றான், ஆனா அழுகுறானே. ஜெபந்தாயா பண்றான், ஆனா அழுகுறான் என்னை பார்த்து ஈங்கிறான். ஆனா நம்ம போட்டு சும்மா உலுக்கி எடுக்கிறோம், ஆண்டவரை அசைக்கி எடுக்கிறோம். ஜீசஸ் பாவம் என்ன செய்வார் அவர்? அவர் போப்பா தம்பி, பரிசுத்த ஆவியில ஜெபம் பண்ணுப்பா. ஏன் நீ பண்ற ஜெபம் இந்த பரலோகத்தை அசைக்குது? எப்படி அசைக்குது தெரியுமா? வல்லமையில இல்ல, நீ அழுகிறதுல. நீ நினைச்சிக்கின்னு கத்தி அக்கம் பக்கமெல்லாம் பாத்தீங்களா என்ன ஜெப வீரர் அவரு, எங்க பாஸ்டர் மாதிரி வராதுங்க, அவர் ஜெபிச்சா 4 தெரு கேட்கும். தேவ ஜனமே, ஜீசஸ் எதனா சத்தம் போட்டாருங்க. ஆகவே நம்முடைய வாழ்வில அடையாளத்தை தேடாதீங்க, நீங்க அடையாளமா மாறுங்க. விளங்குதுங்களா? Fill with be Holy Spirit. Get filled with Holy Spirit. Jesus என்ன செய்தாருங்கிற பாருங்க. அது மார்க்ல போட்டிருக்கு. அவர் அவனுக்கு அடையாளத்தை கேட்டாரு, வாடா அப்படின்ட்டு திருப்பி போய்க்கினே இருந்தாரு. மார்க் 8:13 பாருங்க, என்ன சொல்றாரு அங்க?
அவர்களை விட்டு மறுபடியும் படகில் ஏறி அக்கரைக்கு போனார்.
அவர்களை விட்டு மறுபடியும் அக்கறைக்கு போயிட்டார். அவங்களுக்கு பதிலே சொல்லல, அடையாளத்தை பத்தி பதிலே சொல்லல. இன்னைக்கு நம்ம prayers are not answered. Why we are expecting some miracles? Don't expect miracles, you do miracles. நீங்க செய்யுங்க. மிராக்கிள் செய்கிற பரிசுத்தாவில் நிறைந்திருக்கிற தேவனுடைய பிள்ளையாய் நீங்க மாறுங்க. நிறைய பேருக்கு ஹோலி ஸ்பிரிட்டே இல்லை. நான் கணிக்கல யாரையும், ஆனா அது இருந்திருந்தா இன்னைக்கு பயங்கரமா இருந்திருப்பீங்க நீங்க.
எனக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருப்பீங்க. பாஸ்டர் இப்படி இருக்கு பாஸ்டர், அப்படி இருக்கு பாஸ்டர். நான் சொல்லுவேன், வரவேற்போம் கொஞ்சம் இருமா, அந்த நோட்ஸ் எழுதிக்கிட்டேன். ஏன்னா உங்கள் மூலியமா பரிசுத்த ஆவியார் பேசியிருக்கிறாரு, என் மூலம் இதை பேசினார். இங்கே ஒரு பிரதர் எழுப்பி பேசுவார் ஆண்டவர். அப்பா மேட்ச் ஆகுதுப்பா, பிரமாதமான சப்ஜெக்டுப்பா, நான் நோட் பண்ணிக்குவேன். வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை அடையாளத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கிற ஆளாக இருக்காங்க. ஆண்டவர் திரும்பி போய் அந்த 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 பொசிஷனையே விட்டு 13ல என்ன சொல்லுது, மறுபடியும் அவர் அக்கறைக்கு
போனான்.
முடிஞ்ச வரைக்கும் கிரைஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நன்மையை செய்கிறார், எங்கேயும் விட்டுட்டு போகல. ஆனால் இந்த ஸ்பாட்டில் மார்க் 8:10 பார்த்தீங்கன்னா 13 வரைக்கும் மறுபடியும் வந்தவர் ஒன்றுமே செய்யலை, ஸ்பாட்டை விட்டு போகிறார். ஏன் இந்த சத்தியத்தை சொல்கிறேன்? வந்தவர் வெறுமனே போறாருங்கிறது தான் இதனுடைய சத்தியமே. தேவ ஜனமே, நீங்களும் நானும் இந்த பொசிஷன்ல உள்ள ஆளா வாழ்ந்துடக்கூடாது. கிறிஸ்தவத்துக்குள்ள அவர் நம்மகிட்ட வந்தவர் தான். நம்ம கேள்வியே சரியில்லாதனால, நம்முடைய நடத்தை சரியில்லாதனால அவர் கலக்கமடைகிறார் ஆவியிலே. அல்லேலூயா. மற்றவர்கள் அழுகிறதை கண்டு இன்னைக்கு நம்ம பிரேயர் அழுகையா இருக்குது, பிரச்சனையா இருக்குது பரலோகத்துக்கு. அது ஏன்னா ஒண்ணுமே தெரியல, வசனம் தெரியல, எதற்கு அழைக்கப்பட்டிருக்கோன்னு தெரியல. நம்ம எவ்வளவாய் நம்மளை அலங்கரித்துக் கொள்ளுகிறோமோ. Be garlanded with the power of the Holy Spirit. பரிசுத்த ஆவிலே நீங்க உங்களை அலங்கரித்துக் கொண்டு நீங்கள் செய்வீர்களானால் எத்தனை லாசரு வேணாலும் நீங்க சொன்னீங்கன்னா எழும்பி வெளியே வரும். ஏன் தெரியுங்களா? உங்ககிட்ட இருக்கிற ஹோலி ஸ்பிரிட் பொய் சொல்றவர் அல்ல. உன்னை பேச வைக்கிறார்னா அங்க நடத்த போறார்னா, நீ பேசுறன்னு வைங்க விசுவாசத்துல நடத்த போறாருன்னு அர்த்தம்.
ஆமென்.
அப்பந்தான் நீ 100 ரூபாய் கேட்குற இடத்துல 1000 ரூபா வரும். இல்லைன்னா 100 ரூபா வரும், உங்ககிட்ட இருக்கிற 900 சேர்த்து 1000 பிச்சுக்கிட்டு போயிடும். இப்போ ஹோலி ஸ்பிரிட்லேருந்து ஜெபிக்க விரும்புறீங்களா? வெறுமனே ஜெபிச்சா நீங்கள் 100 ரூபாய் கேட்பீங்க, வந்துடும். இன்னொரு 900 சேர்த்து இழுத்துன்னு கொடுப்பான். அது வேணுமா? பரிசுத்த ஆவியிலிருந்து ஜெபிக்கிற பொழுது நீ கேட்டவைகள் லாசரு வெளியே வந்தது போல உனக்கு வரும். எது வேணும் உங்களுக்கு?
ஆவி.
அப்போ இன்னிலிருந்து எதுல நிறைஞ்சி ஜெபிக்க போறீங்க?
ஆவி.
ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்கணும். அப்பந்தான் ஜீசஸ்க்கு கலக்கம் இருக்காது.
இருக்காது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
புரிஞ்சிச்சா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.